கிரிமினல் கோவிந்தசாமி here. கிரிமினல்னா என்ன? கில்லாடி கிரிமினல். ஓகே.
கிரிமினல் கில்லாடி கோவிந்தசாமி நீதானே?
நான் கிரிமினல் இல்லப்பா, லாயர் கோவிந்தசாமி. கேட்ல போர்டு பார்த்திருப்பியே.
கேட்ட உடைச்சுக்கிட்டு தான் உள்ள வர்றேன்.
இங்கெல்லாம் வாந்தி இருக்க கூடாது, 4 பேர் வர்ற இடம். இந்த உருவு உருமுறையே நீ யாரப்பா?
ஒப்பா
சரிப்பா, அப்பாவுக்கு பேர் இல்லையாப்பா?
இருக்குப்பா, சொல்றேன்ப்பா.
சொல்றேன்ப்பா.
யோகஹாமா தெரியுமா?
எனக்கு தலாய் லாமாவைத்தான் தெரியும்.
கிண்டல யோகஹாமா ஒரு தலை பேருங்கான. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஜப்பானியரை ஆட்டி வைத்த போது ஆஹோ இது அடுக்குமான்னு கேட்டு சர்வாதிகாரத்தை கராட்டே மூலம் ஓட ஓட விரட்டிய கடற்கொள்ளைக்காரன் ஜப்பான் நாட்டு கட்டபொம்மன் சமராய் சா போ சீ. அது நானே. நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன்.
நீயா?
பின்ன என்ன நீயா? நான் தான் காதலிச்சேன்.
சரி, நீதான்.
அவளும் சரின்னு சொன்னா.
பாவம்.
ஆனா அவங்க அம்மா பெரிய இடைஞ்சல் கொடுத்தா. விட்டனாவள ஒரே வெட்டு. அவ இது என் கையில தலை.
எது உடம்பு?
ஃபுட்பால் ஆடுற மாதிரி உதச்சு கொண்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தள்ளிட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன்லயா?
வேற என்ன ரயில்வே ஸ்டேஷன்லயா?
அலிபியோட போனியா?
ஓஹோ, தனியா தான் போனேன்.
அலிபின்னா ஆதாரம்ப்பா.
தெரியும்பா. இப்போ நான் அந்த கொலையை செய்யலன்னு நீ தான் கோர்ட்ல ஸ்ட்ராங்கா அடிக்கணும்.
அப்பா, இங்கப்பா, சகல சாட்சியங்களோட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் நீதான் கொலை செஞ்சேன்னு நிரூபிச்சுட்டு வந்திருக்கிற. இப்போ நீ கொலை செய்யலன்னு எந்த கிரவுண்ட்ல நான் வாதாடுறது?
ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போ, இல்லாட்டி கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போ. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப மரியாதையா கோர்ட்டுக்கு வந்து நான் இந்த கொலையை செய்யலன்னு நீ அடிக்கணும். இல்ல என் மாமியாருக்கு ஏற்பட்ட கதிதான் உனக்கு.
ஐயோ ஐயோ, என்னால முடியாது, என்ன மன்னிச்சிருப்பா.
வேண்டாப்பா, வேண்டாம், அவரை விட்டுடு. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுப்பா, உன் கால்ல விழுறேன்.
ஐயோ ஐயோ அம்மா காலில் விடுவாருப்பா. பாமா அம்மா, நான் தான் அம்மா உன் மகன். குரு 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 குரு.
அட நம்ம குருமூர்த்தி.
டாடி, எப்படி நம்ம நடிப்பு?
நடிப்பா?
என்ன அடிக்கிறீங்க?
என்ன இந்த வீட்டுக்குள்ள ஓட ஓட விரட்டினி இல்ல சாப்போ. இந்த வீட்டை விட்டு நீ போ. நீ எனக்கு மகனும் இல்ல, நான் உனக்கு
அப்பா இல்லைன்னு சொல்லிடாதீங்க, பக்கத்துல இருக்கவங்க தப்பா நினைச்சுக்க போறாங்க.
எதுக்குடா அப்படி எல்லாம் செஞ்ச?
அப்பா, நாங்க போட போற புது நாடகத்துல அப்பாவுக்கு மகனுக்கு இப்படி ஒரு மோதல் காட்சி வருது. அதை உங்ககிட்ட ஆக்ட் பண்ணி காமிச்சா ரியாக்ஷன் எப்படிங்கிறதுக்காக அப்படி செஞ்சு காமிச்சேன். எப்படி நம்ம சாப்போம்?
போ, நான் கில்லாடிடா.
நான் கில்லாடிக்கு கிங்குப்பா. அப்பா அப்பா, எனக்கு ஒரு 2000 ரூபாய் பணம் வேணும்ப்பா.
மகனே, எதுக்குடா 2000?
என் நாடக கம்பெனியை காப்பாத்துறதுக்காக.
மகனே, உனக்கு 2000 என்ன, 2 லட்சம் தரேன்.
டாடி, ஐயா, இனி நம்ம அவசியம் நாடக கம்பெனில சோஷல் நாடகம் கிடையாது. நிறைய ஸ்பெண்ட் பண்ணி மகாபாரதம் ராமாயணம் தான். கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அவ்வளவு சுலபமா கொடுத்துருவேனா? உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போறேன். நீ பாஸ் பண்ணா 2 லட்சம்.
என்ன test? Come on come on come on
அப்படியே பண்ணிட்டு இத வந்துடுறேன்.
come come on come on come on.
இந்த போட்டோ எடுக்கிற பொண்ணை பாரு,
இட்லி போல் இருக்கும் இந்த பட்லி யார்?
நமக்கு வேண்டிய பொண்ணு, காஷ்மீர்ல இருக்கிறா, பேரு மாலதி. இவளை பத்தி நம்ம பிரேமா விவரமா லெட்டர் எழுதியிருக்கு. ஆண் வாடையே பிடிக்காத அல்லி ராணி. இவளை நீ என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஆம்பளைய கண்டா உருகிற அளவுக்கு அவ மனச மாத்தணும்.
வந்தேன் காஷ்மீர்.
என்ன தாத்தா நீங்க? நான் தான் கல்யாணமே வேண்டான்னு இருக்கேன்ல. பட்டாளத்துக்கு ஆள் தேவைங்கிற மாதிரி மாப்பிள்ளை தேவை நீங்க பாட்டுக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துட்டீங்க. இப்போ இந்தியால இருக்கிற மொத்த மாப்பிள்ளை இங்க வந்தாச்சு.
மாலதி, உங்க தாத்தா உடம்பு மோசமா இருக்கும்போது என்ன பேசுற நீ? அவருடைய ஒரே பேத்தி நீ, உன் கல்யாணம் நடக்கணும், அதை பார்த்துட்டு தான் கண்ணு மூடிட்டு இருக்காரு.
டாக்டர், பார்த்த உடனே மூணுனா அசிங்கம். ஏன்னா இந்த கல்யாணம் பிடிக்காம தான் இந்த கிழவன் கண்ணை மூடிட்டான்னு தப்பா பேசுவாங்க. கொஞ்சம் பொறுத்தே மூடுறேன். அந்த காலத்துல வடக்க முதல் முதலா கொடிய நாட்டினவன் சேரன் செங்குட்டுவன். அதுக்கு அப்புறமா இந்த சச்சிதானந்த குருமூர்த்தி தான். காஷ்மீர்ல கண்ணியமா வாழ்ற தமிழ் தாத்தா நான் ஒருத்தன் தான். அவன் கொடிய நாட்டினா நான் குடும்பத்தை நாட்டணும்னு நினைக்கிறேன். இந்த பேத்திக்கு அது புரியல. ஈ மொக்கிற மாதிரி மாப்பிள்ளைங்க வந்திருக்கானுங்க. டாக்டர், நீங்களாவது சொல்லி எவனையாவது ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ண சொல்லுங்களேன்.
எவனையும் எனக்கு பிடிக்கல.
இந்த ரவுண்ட்ல பிடிக்கலைன்னா அடுத்த ரவுண்ட்ல புடி.
நீங்க எத்தனை ரவுண்ட் வந்தாலும் நான் எவனையும் செலக்ட் பண்ண மாட்டேன் மாட்டேன். இந்த ஆம்பளைங்கனால எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஐயோ, நானும் ஆம்பளையாச்சே. ஆ நெஞ்சு. ஆ
மாலதி, கொஞ்சம் இப்படி வா. உனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா. டெல்லியில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த என்ன உங்க தாத்தா ஏன் இவ்வளவு சம்பளம் கொடுத்து தனக்கு பர்சனல் டாக்டரா காஷ்மீருக்கு வரவழைச்சிருக்காருன்னு கொஞ்சமா யோசனை பண்ணி பாத்தியாம்மா? உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவர் உயிரை நான் தான் பிடிச்சு நிறுத்தி ஆகணும்.
அம்மா அம்மா, நெஞ்சு நெஞ்சு.
போ மாலதி, இப்போதைக்கு தாத்தாவுக்காக அவர் இஷ்டப்படி நடக்கிறதாக சொல்லு. அப்புறமா அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
தாத்தா, தாத்தா, நீங்க கவலைப்படாம இருங்க. இனிமே உங்க விருப்பப்படியே நடந்துக்கிறேன்.
அப்படியா? அப்பா, இப்பதான் நிம்மதியாச்சு. டாக்டர், மாத்திரைகளை மார்ச் பண்ணி வர சொல்லுங்க.
ஏன்
ஒண்ணு ஒன்னா முழுங்கி வைக்கிறேன்.
என்ன டாக்டர், என்னமோ யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
யோசிக்காம லாயர் கூட டிஸ்கஸ் பண்ணி உங்க தாத்தா சொத்தையெல்லாம் தர்மத்துக்கு எழுத போறாரு.
வை? ஒரே பேத்தி நான் இருக்கும்போது எதுக்காக தர்மத்துக்கு எழுதணும்?
ஒத்தையா இருக்கிறதுனால தான். டபுளா இருந்தா ட்ரபிளே இல்ல. நீ கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு ஒத்த கால நிக்கிற. உங்க தாத்தா நீ கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்துக்கல, உனக்கு நோ ப்ராப்பர்ட்டி எவ்ரி திங் for சேரிட்டிங்கிறாரு.
What?
சொத்தையெல்லாம் தர்மத்துக்கு எழுதி வைக்க போறாராம்.
என் மனசுக்கு பிடிச்சவனா ஒரு அமைய வேண்டாமா?
பிடிச்சவ யாருன்னு நீ சொல்ல வேண்டாமா?
முதல் பார்வையிலேயே மனசை கவரணும்.
சினிமாவில தான் முதல் பார்வையிலேயே காதல், மூணாவது நிமிஷத்திலே டூயட். இன்டர்வலுக்கு முன்னால குழந்தை குட்டியை பெத்துட்டு படம் முடியும் போது பாட்டியா நிக்க வேண்டியது.
ஆல் ரைட், லுக், இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
உங்க தாத்தா உயில் எழுதி முடிக்கிறதுக்கு முன்னால நீ ஒரு முடிவுக்கு வந்தாகணும். சொத்தோட நீ சுகமா இருக்கணும்னா உங்க தாத்தா யார கட்டிக்க சொல்றாரோ அவனை கல்யாணம் பண்ணிக்க.
அது என்னால முடியாது.
அப்ப உனக்கு சொத்தும் கிடையாது, உங்க தாத்தா உயிரோட நீ பார்க்கவும் முடியாது.
தாத்தா போயிட்டாருன்னா எங்கதி?
நான் ஒரு பிளான் சொல்றேன், கேக்குறியா?
என்ன?
பின்பாட்டுக்கார மாதிரி நான் சொல்றதுக்கெல்லாம் நீ ஆமா ஆமான்னு தலையாட்டணும், செய்வியா?
திருத்தணி திருப்பதி எல்லா கோயிலுக்கும் பங்கு போட்டு எழுதிட்டீங்களா?
திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் வரைக்கும் எதையும் விடல.
பேஷ் பேஷ், இதுல ஒண்ணும் மாற்றம் இல்லையே.
இல்லைங்க, போடலாங்க.
கையெழுத்து போடலாம்ல? காட்டுங்க. இப்படி வாமா, விவரமா படிச்சு காட்டுங்க. வேதனையோட கையெழுத்த போடுறேன்.
தாத்தா, இந்த உயிலுக்கு அவசியமே இல்லை.
ஏம்மா?
மாலதி ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாளாம்.
என்னது, கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா?
உங்களை கேட்காம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால எங்க நீங்க கோச்சுப்பீங்களோன்னு மாலதி சொல்லாம இருந்துட்டா.
<laughs> நான் தான் எப்பவோ லவ் அலோவ் பண்ணிட்டேனே. அப்போ மாலதிக்கு புருஷன் இருக்கானா? ஏமா
சொல்லு மாலதி, வெக்கப்படாத.
இருக்கான் தாத்தா.
இருக்கானா? என்னது மரியாதை இல்லாம புருஷனை இருக்கான்ற? அப்போ உன்னை விட அவனுக்கு வயசு குறைச்சலா?
போங்க தாத்தா.
<laughs> புருஷன் அப்படியெல்லாம் மரியாதை குறைச்சலா சொல்லாத. அவனு என்ன மாதிரி ஒரு ஆம்பளை இருக்காருன்னு சொல்லு.
சரி தாத்தா, இருக்காரு.
ஆஹா, வக்கீல் சார், ஆனந்தம் என் சொல்வரேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அதை பாடணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனா அதுக்கு வயசும் இல்ல வாய்ஸும் இல்ல. மாலதிக்கு புருஷன் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே இனிமே பேரம்பேத்திக்கு என்ன பஞ்சம்? இந்த வீடு பூரா குழந்தைகளா ரொம்பி வழிய போகுது. உயிலும் வேணாம் ஒண்ணு வேணாம், கொடுத்துட்டு நீங்க போங்க.
இப்ப உங்களுக்கு நிம்மதி தானே?
இல்ல.
ஏன் இப்படி சொல்றீங்க? மாலதிக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே.
மாப்பிள்ளையத்தான் கண்ணாலே பார்க்கலையே. மாலதி, இமீடியட்டா அவர் எங்க இருந்தாலும் இழுத்துக்கிட்டு வா.
தாத்தா, அவரு உடனே கிடைக்க மாட்டாரு தாத்தா.
ஏன் ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறாரா? அந்த அம்மாவுக்கு தெரியுமா?
<laughs> இல்லைங்க, அவரு இந்தியாவிலேயே இல்ல, பாரிஸ்ல இருக்காரு. வர்றதுக்கு 10 மாசம்.
10 மாசமா? 10 மாசத்துல எனக்கு பேரனே வேணும். மாலதி, உன் புருஷன் எங்க இருந்தாலும் சரி உடனே புறப்பட்டு வர சொல்லி கேபிள் கொடு. என்ன செலவானாலும் நான் ஏத்துக்கிறேன். கோன் ஐ சே கோ. என்னது வாட்சுக்கும் வயசாயிடுச்சா? ரொம்ப ஸ்லோகமா போய்கிட்டு இருக்க. மாப்பிள்ளை நேரம் பிளைன்ல இருந்து இறங்கி வந்துகிட்டு இருப்பாரு. அப்பவே சொன்ன எல்லாரும் ஏரோட்ரமுக்கு போலான்னு, நீங்க தான் வேண்டாம். நீங்க
இப்ப வந்துடுவாரு தாத்தா. இன்னும் கொஞ்ச நேரம் பாப்போமே.
இனிமே என்னால பொறுக்க முடியாது. ஏந்திரிச்சு வாங்க போலாம். ஏந்திரி.
முதலாளி, மாப்பிள்ளை வந்துட்டாருங்க.
மாப்பிள்ளை வந்துட்டாரா?
நான் சொன்னால தாத்தா வந்துடுவாருன்னு.
Hey. Oh, Malti. Oh, தாத்தா.
ஓ, பாரிஸ் மாப்பிள்ளை.
மூச்சு மூச்சு விடுற விடுற, என்னால முடியல.
ஏன்?
சிவனுக்கு நந்தி, தாத்தாவுக்கு தொந்தி. வளர்க்குறீங்களா?
ஆமா, வயசான காலத்துல எனக்கு துணை யாரும் இல்ல, அதனால இத வளர்க்கிறேன்.
பாட்டிக்கு பதிலா இதை கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்துக்கலாம்.
ஜாலியான மாப்பிள்ளை தமாஷா பேசுறாரு.
தமாஷாகவே தாத்தாவுக்கு தெரியாமல் நான் ஒரு காரியம் செய்து விட்டேன்.
என்ன?
உங்கள் பேத்தியை நான் காந்தர்வ விவாகம் செய்து கொண்டேன்.
துஷ்யந்தனே செஞ்சிருக்கான், நீயும் துணிச்சலா செஞ்சிருக்க, அதுல என்ன தப்பு?
ஆஹா, என்னை வாழ்த்துங்க தாத்தா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க வாழ்க வாழ்க.
மாலதி, நான் தமிழ்ல ஒற்ற உங்க தாத்தா புழக்கிறார்.
மாப்பிள, நான் அந்த காலத்து நடிகனாச்சே.
நீங்களுமா?
அப்ப நீங்களுமா?
My good old actor.
My great actor.
தாத்தா புடிங்க.
என்னது?
தமிழ்நாட்டில இருந்து ஆணைய பாரிஸ்க்கு கொண்டுட்டு போய் அதை கொன்னு கொம்ப புடுங்கி கொட கொடைன்னு கொடைஞ்சு இதை செஞ்சா உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன்.
The inseparable companion of the old age. Here, here.
Thank you very much.
Oh, தாத்தாவுக்கு இங்கிலீஷ் கூட வருமா?
அப்பப்ப அடிப்பேன், அடிக்கிறேன்.
அடிக்கடி அடிங்க.
மாப்பிள்ளை பேரு
குருமூர்த்தி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன செல்லமா குரு குருன்னு கூப்பிடுவாங்க.
நீ குரு குருன்னு தான் இருக்கிற. என் பேர் கூட குருமூர்த்தி தான்.
உங்க பேர் குருமூர்த்தியா? உங்க ஒய்ஃப் பேர்?
Malathi.
Oh, what a sentiment. N wife பேர் மாலதி தான். உங்க அம்மா பேரு?
மாலதி.
அவங்க அம்மா பேர்?
மாலதி.
அவங்க அம்மா பேர்?
மாலதி.
உங்க வீட்டுல எல்லா பொம்பளைகளுமே மாலதி தானா?
எஸ், நான் கண்டுபிடிச்சிருவேனே.
அடையாளம் தெரியாம போயிடுமே. தாத்தா நிக்கிறீங்க, உட்காரு உட்காரு பிளீஸ்.
என்ன மாப்பிள்ளை தரையில உட்காந்துட்டீங்க?
பெரியவங்களுக்கு முன்னால நான் சோஃபால உட்கார மாட்டேங்க.
ஆஹா, எத்தனை கோயில்ல விழுந்து கும்பிட்டாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடப்பாரா? மாலதி, நீ உனக்கு ஹஸ்பண்ட செலக்ட் பண்ணல, எனக்கு ரெஸ்பெக்ட செலக்ட் பண்ணிருக்க. அதனால இன்னையில இருந்து இவருக்கு மாப்பிள்ளை திலகம்னு ஒரு பட்டத்தை கொடுக்க போறேன். மாப்பிள்ளை வாங்கிக்கங்க.
போடு. என்ன கொய்ப்பு, புருஷன் கீழே உட்கார்ந்துருக்கேன், அனுமார் வால்கோட்டை மேல உட்கார்ந்த மாதிரி பொண்டாட்டி சோஃபா மேல உட்கார்ந்துருக்கேன். இறங்கிடி கீழே.
என்னது டியா?
ஆமா டி. தாத்தா, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க பொண்டாட்டி டி போட்டு தானே கூப்பிடுவீங்க?
ஆமா
கேளுடி,
மாப்பிள்ளை, என் பொண்டாட்டிய டீன்னு கூப்பிட்டா போதும், அவனுக்கு ஒரே குஷி. ஒவ்வொரு டீக்கு ஒவ்வொரு இச்சு கொடுப்பான்.
குடுடி.
கொஞ்சம் இடம் கொடுத்தா.
நீ எங்க இடம் கொடுக்குற? அதனால நானே கொடுத்துறேன்.
குடுமா, உன் பாட்டி மாலதி எனக்கு நிறைய கொடுத்துருக்கான், அதையே நீயும் ஃபாலோ பண்ண. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த ஏக்கம் மாப்பிள்ள ஆசைப்படுறேன், குடு. நான் வேணா அப்படி திரும்பிக்கிறேன். மாப்பிள்ள முடிஞ்சிருச்சா? எனக்கு பாட்டி நினப்பு வருதே.
தாத்தா போய் என் பெட்ரூம் பாருங்க.
நான் பார்க்காத பெட்ரூமா?
விளையாடாதீங்க தாத்தா.
அதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம்மா. விவரம் புரியாத பொண்ணா இருக்கிறிய. பெட்ரூம் அலங்கரிக்கிறோம்னா உனக்கு பேர் வைக்கிறதுக்கா? எனக்கு பேரம் பிறக்கிறதுக்கு. வயசு பொண்ணு, இது கூட தெரியல. டாக்டர் நீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, எனக்கு ரொம்ப வெட்கமா இருக்கு.
மாலதி, கொஞ்சம் இப்படி வா.
ஃபர்ஸ்ட் நைட்டா யார கேட்டு வச்சீங்க?
ஐயரை கேட்டுதான் நாலு நட்சத்திரம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாரே.
என்ன டாக்டர் இது, வர வர ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு போகுது.
இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எப்படி அட்ஜஸ்ட் பண்றது?
இது கூட நான் சொல்லித்தர முடியுமா?
மாலதி, உன் கல்யாணத்தை தான் இந்த வீட்டுல ஹாப்பியா நடத்த முடியல, இதையாவது நல்லபடியா நடத்துவோமே. டிலே பண்ணாதம்மா. 10:30 மணிக்கு சந்திரன் வீட்டுக்கு குரு வந்துருவான்.
வந்தா வெயிட் பண்ணட்டும்.
ஐயோ, ஆகாத நேரத்துல சேர்ந்து அரக்க வந்து புள்ளையா பிறக்க போறான். அப்புறம் பேரான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா பத்மா சூறான்னு கூப்பிட்டு தொலைக்கணும். லேட் பண்ணாத போம்மா.
மாலதி, அடம் பிடிக்காத, தாத்தாவுக்கு ஏதாவது ஆயிட போகுது. இன்னைக்கு மட்டும் எப்படியாவது சமாளிச்சுக்க பிளீஸ்.
காதல் ராணி கட்டி கிடக்க கட்டில் இருக்கு. அப்புறம் நன்னை அப்புறம்
மரியாதையா இங்க இருந்து வெளியே போறீங்களா இல்லையா?
ஐயோ, எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்ட. உனக்கு கொஞ்சமா ரசிப்பு தன்மை இருக்கா? மரக்கட்டை. காதல் சாஸ்திரத்துல சொல்லி இருக்குது, ஆத்திரம் உள்ள பொண்ணுக்கு தான் ஆசை அதிகம்னு. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. ஓடி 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 ஓடி.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு கண்ணத்துல கொடுத்துருவேன்.
குடு குடு. லெப்ட்ல அட்வான்ஸ், ரைட்ல பேமெண்ட், சென்டர்ல செட்டில்மெண்ட். குடு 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 குடு. ஐயோ, எத்த சொல்ற அடிக்கிறான்.
மாப்பிள மாப்பிள, என்ன இதெல்லாம்?
குடும்பம் நடத்துறது எப்படின்னு ஒத்திக பார்த்து இருக்க தாத்தா.
என் முதல் இரவுல கூட என் பொண்டாட்டி மாலதி இப்படித்தான் அதிர்ஷ்டம் வடை முறுக்கு எல்லாத்தையும் எடுத்து வீசுனா.
நீங்க என்ன செஞ்சீங்க?
கப்பு கப்புன்னு புடிச்சனே. விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க.
எப்படி காட்சி கவாஸ்க்கு கல்லியில பிடிச்ச மாதிரி. ஏய், என்னது கண்டதெல்லாம் தூக்கி என்ன அடிச்சுட்டு நீ போய் எழுதிக்கிட்டு இருக்க? அழாதே, என் கண்ணு இல்ல, டார்லிங் இல்ல, சுச்சு இல்ல.
என்ன புருஷனா நடிக்க சொன்னா புருஷனாவே ஆயிடலான்னு பாக்குறீங்களா?
நீ தானே பணம் கொடுத்து என்ன புருஷனை ஆக்ட் பண்ண சொன்னேன். உங்க தாத்தா நம்பணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாகவே ஆக்ட் பண்ணேன். போறது நாடகம், நடிக்கிறது வேஷம், that's all. ஏய், என்னை பத்தி ஒண்ணு சொல்றேன்னு தெரிஞ்சுக்க. On the stage I live my character. In life I keep my character. Good night. Sweet dreams. Maybe over. I may be young.
Stop it mister Guru. ஏன் முன்னாடி அப்படி ஆடுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா? நான் ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு தானே ஆடுறேன், எனக்கு என்ன வெக்கம்?
என்னமோ கட்டின பொண்டாட்டி மாதிரி கோச்சுக்கிறாங்களே.
இவ கட்டின பொண்டாட்டியும் இல்லை, நான் கட்டின புருஷனும் இல்லை. சும்மா வாடகைக்கு புருஷனை வச்சுக்கிட்டு நிக்கிறான்.
என்னது வாடகை புருஷனா? இவ முன்னாடி நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்களா?
அப்ப உண்மையான புருஷனா வச்சுக்கோ.
முடியாது.
அப்ப விடு. படி ருக்கு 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 ருக்கு.
இப்ப நீங்க இதை நிறுத்த போறீங்களா இல்லையா?
இப்ப நீ அந்த இடத்துல இருந்து கையெடுக்க போறியா இல்லையா? சீ, என்னையோட உன் கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு. இனிமே என் இஷ்டப்படித்தான் நடப்பேன். படி ருக்கு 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 ருக்கு.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னடா பெரிய பேஜாரா போச்சு. ஒத்துக்க மாட்டேன், கட்டிக்க மாட்டேன். இத பார், இனிமே வாடகை புருஷனா உன் கூட என்னால கண்டினியூ பண்ண முடியாது. இந்த குழு குழு காஷ்மீர்ல என்னால தனியாவும் இருக்க முடியாது. நானும் உப்பு புளி காரம் சாப்பிடுறமே, ஒரு சமயம் போல இருக்காது. அப்புறம் எனக்கு ஏதாவது வந்துடும்.
Don't worry குரு, உங்களுக்கு நான் இருக்கேன். I love you so much.
Oh my dear, I too love you so much. Oh my dear Malathi, உனக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நீ உனக்கு ஒரு பிடிச்ச பொண்ணா பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீண்ட ஆயுசோட நிம்மதியா வாழணும். உனக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நீ எங்கிருந்தாலும் வாழ்க. My dear Vimi, வா நாம ஹனிமூனுக்கு போவோம்.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே அதுக்கெல்லாம் போவாங்க.
அதெல்லாம் முன்ன, இப்ப எதுக்கு வேணாலும் போலாவா.
அடே வாங்க மாப்பிள்ள வாங்க. அது யாரு உங்க சிஸ்டரா?
தோல்ல கை போட்டாதான் சிஸ்டர், இடுப்புல கை போட்டா பட்லி.
பட்லியா?
ஏ தாத்தா, விட்டு விட்டு எழுந்திருச்சு பட்ட பட்டன்னு ஆசீர்வாதத்தை அடிங்கோ.
அடிக்கிறது ஆபத்து, அன்போட விடுறேன்.
விடுங்க.
அத யாருன்னு சொன்னீங்க?
யார் அது? இதுதான் என்னுடைய உடுப்பி.
உடுப்பியா?
உடுப்பி லஞ்ச் ஹோம். தாத்தா, என்னுடைய வருங்கால மனைவி.
என்ன சொன்னீங்க? நீங்க ஏதாவது சொல்லி தாத்தாக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது நான் உங்களை சும்மா விட மாட்டேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன்.
நான் மட்டும் சும்மா விடுவேனா? வக்கீல் கில்லாடி கோவிந்தசாமி மகன் சும்மா பாயிண்ட்லயே அடிப்பேன். என்ன I am a free bird. நான் எங்க வேணாலும் பறப்பேன், யார வேணாலும் கொத்துவேன். என்னடி டிங்கி கிரிகிரி பண்ற?
ஐயோ, அடிப்பேன் கிழிப்பேன்னு நான் வெஜிடேரியன் பாஷையிலேயே பேசுறாரு.
தாத்தா, ஏழுமலையான் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க. நான் டெல்லி யூனிவர்சிட்டியில சூப்பர் இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட். பொறப்பு தமிழ்நாடு, ஃபாலோ பண்றது ஜெனியும் தமிழ் பண்பாடு. இதோ இருக்காளே மாலதி, ஒரு உயர்ந்த தமிழனின் தாழ்ந்த பேத்தி. நம்ம பண்பாட்டையே மாத்தி தன் வாழ்க்கைக்கு ஒரு கணவனை தேர்ந்தெடுக்காமல் வாடகைக்கு என்னை கணவனாக வைத்துக் கொண்டாள். 10,000 ரூபாய் கொடுத்து, அதுவும் முழுசா இல்ல, இன்ஸ்டால்மெண்ட் பேச. இதையோட நம்ம கான்ட்ராக்ட் முடிஞ்சது. I am a free bird. இந்த கேவலமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு உங்க ஆசீர்வாதத்தோட என்னுடைய வருங்கால மனைவியும் கூட்டிக்கிட்டு நேரா டெல்லிக்கு போய் எங்க வீட்டு மொட்டை மாடியில உனக்கு நானு எனக்கு நீ, உனக்கு நானு எனக்கு நீ பாட போறேன்.
மாலதி, இதெல்லாம் உண்மையா?
எனக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க ப்ளீஸ்.
ஐயோ, வீட்டை வாடகைக்கு வாங்கலாம், புருஷனை வாங்கலாமா? நாம எப்பேற்பட்ட ஜாதி, ஸ்லிப் ஆகுற ஜாதியா ஸ்டெடியா இருக்க வேண்டிய ஜாதியாச்சு. என் பிஸ்டேஜே போச்சு. என்னச்சு என்னச்சு?
தாத்தா, நீங்க இல்லன்னா எனக்கு யாருமே இல்ல தாத்தா. தாத்தா என்ன பாருங்க தாத்தா. தாத்தா.
டாக்டர், தாத்தா
பல்ஸ் ரொம்ப வீக்கா இருக்கு.
Oh, what a great man. சௌரிமான் ஜாதி, கவரிமான் ஜாதி. அந்த காலத்திலே கண்ணகிக்காக சிம்மாசனத்திலே உயிர் நீத்தான் பாண்டியன். இந்த காலத்திலே பேத்திக்காக சோஃபாவிலே உயிர் நீக்கப் போகிறார் காஷ்மீர் தமிழன். உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். தாத்தா, தாத்தா, இம்மி வருத்தமாக வா. ஒரே நீதோ ஒரே நீதோ.
சொல்லுங்க, எங்க தாத்தாவோட நிலைமைக்கு நீங்க தான் காரணம். அவரோட உயிருக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
அவர் மேல என்னடி தப்பு? இம்மி அளவான அவர்கிட்ட இறக்க நீ காமிச்சிருந்தீங்கன்னா இந்த விம்மி ஜிம்மி எல்லாம் வந்திருப்பாளா? இல்ல நீ தான் விம்மி விம்மி அழ வேண்டியது வந்திருக்குமா?
கௌரவத்துக்காக தான் நான் எதையுமே வெளியே சொல்லாம இருந்தேன். தாத்தா கிட்ட சொல்லி இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இவர் இந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே என் மனசுக்குள்ளே நுழைஞ்சிட்டார். தாத்தா அரேஞ்ச் பண்ண முதலிரவு அன்னைக்கு கூட இவர் என்னை விட்டு பிரிஞ்சதும் அது ஒரு சின்ன பிரிவுன்னு தான் நினைச்சேன். இப்படி சீரியஸா போகும் நான் நினைக்கவே இல்லை. இந்த தொப்பிக்காரி இப்படி தொத்திட்டு வருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நிஜமாவே நான் இவரை காதலிக்கிறேன். You know, upon தாத்தா, I love him.
Really? தாத்தா மாலதி என்ன சஸ்பெண்ட் பண்ணல, ஹஸ்பண்ட் பண்ணிருக்கா.
வெரி கிளாட் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை, மாலதி இத முன்னாலே சொல்லி இருந்தா இப்படி ஒரு நாடகம் ஆடி இருக்கவே மாட்டேனே.
தாத்தா, you all right?
தாத்தா, அல்லி ராணி மாதிரி இருந்த இந்த மாலதிய அர்ஜுன மாதிரி ஒரே அம்தாம் ட்ரெயின் எங்க அப்பா கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்தேன். இன்னைக்கு இவன் என்கிட்ட சரண்டர்.
எப்படியோ எங்க அண்ணன் பையனை மாலதிக்கு மாப்பிள்ளையாக்கணும்னு நினைச்சேன், நல்லபடியா முடிஞ்சுது.
டாக்டர், நீங்களுமா இது குழந்தை?
டாக்டர் மாத்திரம் இல்ல, நாங்க எல்லாருமா சேர்ந்து போட்ட நாடகம் தான் இது. மாப்பிள்ள, நீங்க கூட்டு வந்தீங்களே ஜிம்மி விம்மி ஏதோ ஒண்ணு வருத்தப்பட மாட்டாள.
நோ நோ, மாலதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணா, உங்களுக்கும் தான்.
Thank you my dear.
Malathi, மாப்பிள்ளைய விடாத, உள்ள போட்டு பூட்டு கதவை சாத்து.